சென்னை அடையாறில் இருக்கிற பிர்லா கோளரங்கம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? உள்ளே போன உடனே ஹாலில் இந்த மாதிரி நவ கிரகங்களோட ஃபோட்டோஸ், அதோட மாதிரிகள்லாம் வச்சுருக்காங்க. அதை தாண்டி உள்ளே போனால் ஒரு வளைவான அரங்கம் இருக்குது. அந்த அரங்கத்தோட மேற்கூரையே ஸ்க்ரீனாக மாற்றி வச்சுருக்காங்க. அந்த மேற்கூரையே அப்படியே ஸ்க்ரீன் மாதிரி மாற்றிருக்காங்க. உருளையாக வளைவா அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதில் அப்படியே அந்த படம் ஓட வைக்கிறாங்க. அந்த கிரகங்களோட அமைப்பு எப்படி இருக்குது, அதில் என்னென்ன வாயுக்கள் இருக்குது, தனிமங்கள் இருக்குது, அங்கே உயிரினங்கள் இருக்க ஏதாவது வாய்ப்புகள் இருக்குமா, இந்த மாதிரியெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. இது சாதாரணமாக சினிமா பார்க்குற மாதிரி தான் இருக்குது. இதையே வந்து 3Dயாக பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
தொலைநோக்கிகள் கண்டுபிடித்த
இருந்தாலும் விஷுவலாக நல்லா தான் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்கிரிப்டு தான் இன்னும் கொஞ்சம் நல்லா மெருகேற்றிருக்கலாம்.
தேவையான வாயு சூரிய ஆற்றல் திரண்டான பனிக்கட்டிகளும் பனிமூடிய பாறைகளும் கொண்டது கிரகம்.
இப்போ எல்லாருக்கும் புரிகிற மாதிரி பண்ணியிருக்கலாம், இன்னும் கொஞ்சம் சுருக்கமாக பண்ணியிருக்கலாம். வீடியோ போயின்னு இருக்கும்போதே நிறைய பேர் எழுந்து வெளியே போகிறாங்க.
அவை தனிக்கோளை பனிக்கட்டி புறங்களால் தொடர்ந்து துகளேற்றம் செய்வதன் மூலம் அவற்றின் ஒளியை சூரியனின் தனிப்பட்ட ஆற்றலை தானே உற்பத்தி செய்ய யூரோப்பாவின் பனிக்கட்டி புற அடுக்கில் காணப்படுகின்றன.
அவங்க புரியலைன்னு போகிறாங்களா, போருன்னு போகிறாங்களா தெரியல. வீடியோ போயின்னு இருக்கும்போதே நிறைய பேர் எழுந்து வெளியே போனதை பார்க்க முடியுது. பெரியவங்களுக்கு 80 ரூபாயும் சின்னவங்களுக்கு 50 ரூபாயும் டிக்கெட் வாங்குறாங்க இதுக்கு.
இந்த இருப்பதால் அதன் பரப்பின் கீழ் கொழகொழப்பான பெருங்கடல் பகுதிகள் இருக்கலாம். அங்கு கூட 1994இல் உடைந்து சிதறிய வால் நட்சத்திரம் ஒன்று வியாழனுக்குள் பாய்ந்தது. இதனால் 1000 அணுகுண்டுகளுக்கு சமமான ஆற்றல் வெளிப்பட்டது. இந்த வால் நட்சத்திர சிதறல்களில் ஒன்று மட்டும் புவியில் விழுந்திருந்தாலும் மிக பெரும் பாதிப்பு நேரிட்டிருக்கும். ஆனால் வறண்ட நீர் ஓடிய தடங்கள் செவ்வாயில் முன்னர் எப்போதோ நீரும் நிறைந்து சுற்றி வரும் கோள்களும் உள்ளன. சூரியன் பாதுகாப்பாக இரண்டு சுருள் கரங்களுக்கு இடையே அண்டத்தின் மையத்தில் இந்த அண்டங்களின் இயக்கங்களுக்கு எதிர் திசையில் செல்ல வேண்டும். பேரண்டம் விரைந்து விரிவடைந்து குளிர்கையில் ஒரு காலகட்டத்தில் 100 கோடி ஆண்டுகள் இது நடக்கும். இறந்துவிட்ட விண்மீன்களில் இருந்து சிதறிய பொருட்களை நிலத்திலும் நீரிலும் நாம் பார்க்கிறோம். 1960களிலிருந்து இவ்வகை ஆய்வை சேத்தி என்ற பெயரில் தொடர்கிறோம். அருகாமையில் உள்ள சில விண்மீன்களிலிருந்து ரேடியோ தகவல்கள் பெறப்பட்டன. ஆனால் உயிர் வாழ்வை உறுதி செய்வனவாக அவை இல்லை.